உலக மகளிர் தின கொண்டாட்டத்தில் உங்களை எல்லாரையும் சந்திக்கிறதுலே மிக்க மகிழ்ச்சி. எல்லாருக்கும் வணக்கம். மார்ச் 8ஆம் தேதி மட்டும் உலக மகளிர் தினங்கிறதுல எனக்கு உடன்பாடு இல்லை. ஏன்னா வருஷத்துல 365 நாளும் அவங்களோட நாட்கள் தான். மகளிரோட அன்பு பாசமும் வாழ்த்துக்கள் இருந்தால் மட்டும்தான் நடக்கும். ஒரு சகோதரியாகவோ இல்லை காதலியாகவோ பொண்டாட்டியாகவோ அம்மாவாகவோ இவங்களோட பிளெஸ்ஸிங் இவங்களோட கைட்லைன்ஸ் இல்லைன்னா யாராலையும் ஜெயிக்க முடியாதுங்கிறத நம்புறவன் நான். இங்கே வந்து இத்தனை பேர் அவார்டு கொடுக்கும்போது தான் தெரியும் நாங்கள் எவ்வளோ சிறிய மனிதர்கள்னு சொல்றதுக்காக. நம்மளோட சாதனை எல்லாம் ஒன்றுமே இல்லை, இவங்க பண்ணியிருக்கிற சாதனை இல்லை. நம்மளால முடிஞ்சது ஒரு சின்ன என்கரேஜ்மெண்ட் டோக்கன் தான் இது. They are extremely good, hard working and dedicated people. Ammapettai Karunakaran மற்ற டீம்களுக்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா இவ்வளோ சிறப்பாக இந்த ப்ரோக்ராம் இங்கே நடத்தியிருக்கிறாங்க. இதில் இன்னும் ரெண்டு விசேஷம் என்னன்னா, இந்த ஆர்கெஸ்ட்ராவும் மகளிர் தின கொண்டாட்டத்துக்காக அந்த கிருத்திக்கான ஒரு லேடிக்காக அவங்களுக்கு தான் ஒப்படைச்சிருக்கிறது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்கு. இந்த ஹோட்டல் இப்படி அலங்காரம் பண்றதுக்கும் லக்ஷ்மி என்கிற லேடி தான் பண்ணியிருக்காங்களா, அவங்களுக்கும் என்னோட வாழ்த்துக்கள், நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். இந்த தருணத்தில் இன்னொரு விஷயம், எங்க எல்லாருக்கும் பிடிச்ச இசைஞானி இளையராஜா அவர்கள் லண்டன்ல சிம்பொனி வாசிச்சுட்டு இருக்கிற மிகப்பெரிய சாதனை. பண்ணைப்புறத்துலேருந்து லண்டன். அவர் எக்ஸ்ட்ரா நேரத்தை இருக்கும் சிம்பனிங்கிறதுல ரெண்டாவது வார்த்தை இல்லை. நாங்கள் எல்லோரும் அவருக்காக பிரார்த்தனை பண்ணுவோம். இது மிகப்பெரிய உலக சாதனை ஆகுங்கிறது நான் நம்புறேன். எப்பவும் போல என்னுடைய ரசிகர் ரசிகைகளுக்கு எப்பவுமே நன்றி தவிர வேற ஒண்ணுமே சொல்ல தெரியல.